வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையாற்றல் பகிர்தலுக்கு வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம வாழ்வுல நடக்கக்கூடிய ஒவ்வொரு இனிய செயல்களும் தன்முயற்சி இல்லாம வரக்கூடியதான், இயல்பா நடக்கக்கூடியதுதான். நம்ம மனம் இயல்பு நிலையில இருக்கும்போது நம்ம ஒரு சுகத்தை அனுபவிப்போம். மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் சமாதானமாகவும் இருக்கும். இந்த மனக்கேடுகளான கோபம், வெறுப்பு, பயம், கவலை, பொறாமை, பேராசை, சுயநலம், அறியாமை, இது சார்ந்த நிலையில சமூக அறிவோட, நம்மளுடைய படிப்பறிவோட, அனுபவ அறிவோட நம்ம செயல்படும் போது அது நமக்கு ஒரு துன்பத்தை தரக்கூடியதா இருக்கு. இதை நம்ம அன்கான்சியஸா செஞ்சே பழகிட்டோம். ஏன்னா சிறு வயதுல இருந்தே நம்ம மேல திணிக்கப்பட்ட விஷயங்கள் இவை. அப்ப நம்ம விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது. ஏன் இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப பேசுறோம்னா, இன்னும் நிறைய பேசணும், நிறைய ஞாபகப்படுத்தணும். திரும்ப திரும்ப நமக்குள்ள இருக்கிற நம்ம செய்யக்கூடிய இயல்பற்ற நிலை, நம்மளுடைய முயற்சிகள், இதெல்லாம் எங்கேருந்து வருதுங்கிறத நம்ம கவனிக்கணும். நம்மளுடைய இயல்பான உணர்வுகள்ல இருந்து வருதா, உணர்ச்சிகள் வயப்பட்டு நம்ம செய்யறோமா அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு பழகணும். இதைத்தான் தவம் அல்லது Meditation சொல்றாங்க. Meditation அமைதியா உட்காந்து ஏதோ ஒரு புள்ளியை நினைச்சுக்கிட்டு ஏதாவது சொன்ன மந்திரத்தை நம்ம உச்சரிச்சுட்டு இருக்கிறது இல்லை. நமக்குள்ள இருக்கிற மையத்திலிருந்து நம்ம நழுவாம இருக்கோமா, மையத்துல இருக்கோமா, நம்மளுடைய இயல்பான உணர்வுகளை மேம்படுத்துறோமா, அந்த முழுமையான இறை மூல ஆற்றலோட தொடர்புல இருக்கோமா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறது, அந்த நிலையில இருக்கிறது, இதைத்தான் தவம் அல்லது தியானம் சொல்லுவாங்க. இது வாழ்க்கையின் ஊடாகவே நம்ம செய்ய முடியும். இதுக்காக நம்ம தனியா நேரம் ஒதுக்கி காட்டுல போய் தவம் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த காலத்துல காட்டுல போய் தவம் இருந்து நிறைய விஷயங்களை செஞ்சா சொல்றாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் தேவையில்லை. நம்மகிட்ட தீட்சை எடுத்த நண்பர்களே கூட நான் கடும் தவம் காட்டுல போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி வெளியே சொல்லிக்கிறாங்க. அதெல்லாம் பெருமைக்காக சொல்றது. வினாடிக்கும் குறைவான நேரத்துல இயல்பா இது கைமாற்றி கொடுக்கப்பட்ட விஷயத்த மிகப்பெரிய விஷயமா சொல்றது அவங்க பெருமைக்காக சொல்லிக்கிறாங்க.
மற்றபடி இறை புரிதல், ஞான மார்க்கம் அல்லது சித்தர்கள் வழி ரொம்ப எளிமையானதுதான். நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையை பார்க்கறது, அதுக்கு பொறுப்பு ஒப்படைக்கிறது. நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு, இறை முறையாற்றல் நமக்குள்ளதான் இருக்கு, கடவுள் அதாவது இறை அதெல்லாம் நமக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறது தான். உள்ள வச்சுக்கிட்டு வெளியே தேடி என்ன பிரயோஜனம்? இதைத்தான் அந்த பெரியவங்க நிறைய பேர் சொல்லி சொல்லி நமக்கு தர்றாங்க. நீ மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் இந்த கால வெள்ளத்துல நிறைய அலை கழிக்கப்படுறோம். நம்ம ரிலாக்ஸா கொஞ்சம் கவனிக்கும் போது தான், பொறுமையா இருக்கும்போது தான் நமக்குள்ள இருக்க மையத்தை நம்ம உணரணும். இது தொடர்ந்து நம்ம செய்ய வேண்டிய பயிற்சி. பயிற்சி சொல்றதை விட தொடர்ந்து இருக்க வேண்டிய நிலை. இதை விட்டு மாறாத அளவுக்கு சரியா நம்மளை பார்த்துக்கிறது தான் தியானம். நல்லது நண்பர்களே, இன்றைய இறையாற்றல் பகிர்தலை துவங்கலாம். தளர்வா அமர்ந்துக்குங்க, வாய்க்கிற கொடுக்குற நிலையில் இருங்க, மென்மையை கண்களை மூடி அமைதியா இருங்க, கவனிங்க.
நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி. இன்றைய இறையாற்றல் பகிர்தலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. மனித மனம் எப்பவுமே காம்ப்ளெக்ஸ் ஆனதுதான். கஷ்டங்களை தேடி இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கோம். அதோடைய குணமே அந்த சிக்கல்கள் தான். இதுல இருந்து விடுபடுவதற்காகத்தான் நம்ம விடுபட்டா தான் நம்ம நிம்மதியாகவும் சமாதானமாக இருக்க முடியும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இதை முழுமையாக புறக்கணிச்சுட்டு நமக்குள்ள இருக்க இறையாற்றல் முழுமையாக செயல்படுவதற்கு இடம் கொடுத்து அதை கவனிச்சு அதுக்கு நன்றி சொல்லி பணிவா நன்றி உணர்வோட உண்மையா இருந்தா போதும், எல்லாமே இனிமையாகும். நல்லது நண்பர்களே, நாளை சந்திப்போம். மகிழ்ச்சி.